அவிநாசியிலே ரிதன்யா இறந்த போது எத்தனை கொடுமை செய்து அந்த ரிதன்யா என்ற பெண் இறந்ததோ அதை விட கொடுமை செய்கிறவர்கள் தான் நொய்யலை கெடுப்பவர்கள். ரொம்ப அதிகாரிகள் கேவலப்படுத்தியிருக்காங்க. விவசாயிகளுக்கு தான் இந்த நிலைமையா? சேர் போட்டு உட்காரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இந்த காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் யார்? உட்காரக்கூட அனுமதி இல்லை என்றால் இந்த சேரை எது கொண்டு போனீங்க முதல்ல? அவன் போனா போறா, உடனே மறுபடியும் 200 சேரை கொண்டாந்து இங்கே போட்டு எல்லாரும் உட்கார்ந்துருக்கணுமில்ல. தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தனை அழித்திடுவோம் என்றான் பாரதி. நமக்கு ஒரு உரிமை இல்லை என்றால், உண்ணாவிரத்துக்கு அனுமதி இல்லை என்றால் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்றோமா? ஆடு மாட்டை பிடிச்சிட்டு வந்து போராட்டம் பண்றோமா? ஆடு மாட்டை பிடிச்சிட்டு போராட்டம் பண்றவனுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறான். இந்த நாட்டை துண்டாட நிற்கிறவனுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறான். இந்த நாட்டை கேவலப்படுத்த நிற்கிறவனுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறான். இந்த உங்களுக்கெல்லாம் இந்த காவல்துறைக்கெல்லாம் சோறு போட்ட பாரு, அந்த பாவத்துக்கு ஐயா எங்களை அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க. உங்க வீட்லயும் நீங்களும் எங்க சாப்பாடு தான், நாங்க பாடுபட்டதுதான், நாங்க உழுததுதான், நாங்க சிந்தனை வியர்வை தான் நீங்க சாப்பிடுற சாப்பாடு. அப்படி எங்களுக்கு அனுமதி கொடுத்த மறுத்தால் நாங்க நின்றுகிட்டே இருக்கிறோம். ஆனா நாளை இருந்து ரோசக்காரனா இருந்தா இந்த மாவட்ட நிர்வாகம் காவல்துறையும் நாங்க பாடுபட்ட சாப்பாடை சாப்பிடக்கூடாது. ரோசக்காரங்களா இருந்தா அனுமதி கொடுக்க மறுக்கிறானுங்களா? நீங்க விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னையா போயிடும்? ஒரு தடவை சாகரம் பொழைக்கிறோம், அரெஸ்ட் பண்ற, ஜெயிலுக்கு போறோம். செய்யாத குற்றத்திற்காக 2 ஆண்டு காலம் மதுரை சிறையில் இருந்தவன் நான். இந்த விவசாயிகள் போராட்டத்திலே கடன் ஜப்தி மின் துண்டிப்புக்காக 18 முறை சிறை சென்றவன் நான். சிறைச்சாலை என்ன செய்யும்? மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை என்னை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை என்றான் கவிஞன். என்ன சிறைக்கு போயிருமா? அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அரெஸ்ட் பண்ணுங்கய்யா பார்க்கலாம். இந்த சேர் விட்டது எனக்கு பெரிய கேவலமா இருக்கு. சேரை தூக்கிட்டு போனா விட்டு வேடிக்கை பார்த்தீங்களா? எனவே இந்த நொய்யல் என்பது ஐயாவுக்கெல்லாம் தெரியும். அள்ளி முகம் பார்த்து அள்ளி தண்ணி குடிக்கிற நிலைமையில நீரோடையாக தெளிந்த நீராக ஓடிக்கொண்டிருந்த நொய்யல் இன்றைக்கு அருகில் போக முடியாத அளவுக்கு, அள்ளி பருக முடியாத அளவிற்கு சிதைந்து கெட்டு மாண்டு போய் இருக்கிறது. இந்த நொய்யலை நம்ம உண்ணாவிரதம்லாம் இருக்கக்கூடாது. நொய்யலை எவன் சீரழிக்கிறானோ அவங்ககிட்ட நேராக போயிடணும். 50 பேர் 100 பேர் தடியோட, அதுதான் சரியா இருக்கும்.
நொய்யல வேண்டும் என்று எத்தனை கோடி லாபம் சம்பாதிச்சு இவர்கள் அனுபவித்து வாழ வேண்டும் என்பதற்காக ஆயிரக்கணக்கான மக்களை சுகாதார கேடடைந்து சொல்லி சாகடிக்கின்ற நிலைமையை ஏற்படுத்துகிறவர்கள். அவிநாசியிலே ரிதன்யா இறந்த போது எத்தனை கொடுமை செய்து அந்த ரிதன்யா என்ற பெண் இறந்ததோ அதை விட கொடுமை செய்கிறவர்கள் தான் நொய்யலை கெடுப்பவர்கள். ஒருவனை அடித்தே காவல்துறை கொன்றிருக்கிறார்கள். அந்த அடித்து இறந்தவனை விட, அந்த அடித்த துன்பத்தை விட கேவலமானவர்கள், மோசமானவர்கள் நொய்யலை கெடுப்பவர்கள். எனவே இந்த நொய்யலை சீர்படுத்துவதிலே, செம்மைப்படுத்துவதிலே அரசாங்கம் உடனடி செம்மை, இது ஒன்றும் சீர்படுத்த முடியாத வேலை அல்ல. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கூவம் நதியை விட கேவலமாக போய் கொண்டிருந்த ஒரு நதியை இன்றைக்கு அத்தனை பேரும் குளிக்கின்ற முறையில் சீர் செய்திருக்கிறார்கள் வெளிநாட்டில். இந்த நொய்யல் நதியும் ஒரு நாள் சிறப்பாக செயல்பட வேண்டும். சிறப்பாக செயல்படுவதற்கு நீங்கள் எல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்கிறீர்களோ, சுத்தப்படுத்துவதாக இருந்தாலும், உழைப்பை கொடுப்பதாக இருந்தாலும், உண்ணாவிரதமாக இருந்தாலும், சிறைக்கு செல்வதாக இருந்தாலும், நொய்யலுக்காக செத்து மடிவதாக இருந்தாலும் நாங்கள் தயார் தயார் என்பதை சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நொய்யல் காக்கும் போராட்டம்,
நொய்யலை காக்கும் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
வரலாற்று சிறப்பு மிக்க,
வரலாற்று சிறப்பு மிக்க,
பண்பாட்டு சிறப்பு மிக்க,
பண்பாட்டு சிறப்பு மிக்க
எண்ணற்ற ஆலைகளால்
எண்ணற்ற ஆலைகளால்
விஷக்கழிவு ஆக்கப்பட்ட நொய்யல் ஆற்றை
நொய்யல் ஆற்றை
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
நொய்யல் ஆறு எங்கள் ஆறு,
நொய்யல் ஆறு எங்கள் ஆறு,
இதை அழிக்க நீ யாரு?
இதை அழிக்க நீ யாரு?
நொய்யல் ஆறு எங்கள் ஆறு,
நொய்யல் ஆறு எங்கள் ஆறு,
இதை அழிக்க நீ யாரு?
இதை அழிக்க நீ யாரு?
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
நொய்யல் ஆலை, நொய்யல் ஆற்றை அழிக்கின்ற,
நொய்யல் ஆறு நொய்யல் ஆற்றை அழிக்கின்ற,
நொய்யல் ஆற்றை அழிக்கின்ற,
நொய்யல் ஆற்றை அழிக்கின்ற,
நொய்யல் ஆற்றை விஷமாக்கும் நாசகார ஆலைகள் மீது
நாசகார ஆலைகள் மீது
நடவடிக்கை எடுத்திடு.
நடவடிக்கை எடுத்திடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
மாசு வாரியமே.
மாசு கட்டுப்பாட்டு வாரியமே.
உடனடியாக நடவடிக்கை.
உடனடியாக நடவடிக்கை.
எடுத்திட, எடுத்திட.
எடுத்திட, எடுத்திட.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
இனியும் நாங்கள் விடமாட்டோம்.
இனியும் நாங்கள் விடமாட்டோம்.
டாலர் என்று வளர்ச்சி என்று.
டாலர் என்று வளர்ச்சி என்று.
டாலர் என்று வளர்ச்சி உண்டு.
டாலர் என்று வளர்ச்சி என்று.
கூறிக்கொண்டு, கூறிக்கொண்டு.
கூறிக்கொண்டு, கூறிக்கொண்டு.
நொய்யல் ஆற்றை அழிப்பதை.
நொய்யல் ஆற்றை அழிப்பதை.
இனியும் நாங்கள் விடமாட்டோம்.
இனியும் நாங்கள் விடமாட்டோம்.
அத்தனை அரசியல் கட்சிகளும்.
அத்தனை அரசியல் கட்சிகளும்.
அத்தனை அரசியல் கட்சிகளும்.
அத்தனை அரசியல் கட்சிகளும்.
வருகின்ற தேர்தலில்.
வருகின்ற தேர்தலை.
வருகின்ற தேர்தலில்.
வருகின்ற தேர்தலை.
உறுதிமொழி கொடுக்காவிட்டால்.
உறுதிமொழி கொடுக்காவிட்டால்.
உறுதிமொழி கொடுக்காவிட்டால்.
உறுதிமொழி கொடுக்காவிட்டால்.
ஓட்டு கேட்க வரக்கூடாது.
ஓட்டு கேட்க வரக்கூடாது.
ஓட்டு கேட்க வரக்கூடாது.
ஓட்டு கேட்க வரக்கூடாது.
என்று நாங்கள் சொல்லுவோம்.
என்று நாங்கள் சொல்லுவோம்.
என்று நாங்கள் சொல்லுவோம்.
என்று நாங்கள் சொல்லுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
நொய்யல் ஆற்றை காத்திடுவோம்.
நொய்யல் ஆற்றை காத்திடுவோம்.
மீட்டிடுவோம், மீட்டிடுவோம்.
மீட்டிடுவோம், மீட்டிடுவோம்.
நொய்யல் ஆற்றை.
நொய்யல் ஆற்றை.
மாசுபட்ட தன்மையிலிருந்து.
மாசுபட்ட தன்மையிலிருந்து.
மீட்டெடுவோம், மீட்டிடுவோம்.
மீட்டிடுவோம், மீட்டிடுவோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழக நொய்யல்.
தமிழக நொய்யல்.
விவசாயிகள் பாதுகாப்பு.
விவசாயிகள் பாதுகாப்பு.
சங்கம் முன்னெடுக்கும்.
சங்கம் முன்னெடுக்கும்.
போராட்டம் வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்.
நொய்யல் ஆறு எங்கள் ஆறு.
நொய்யல் ஆறு எங்கள் ஆறு.
நொய்யல் ஆறு எங்கள் ஆறு.
நொய்யல் ஆறு எங்கள் ஆறு.
எவனெவனோ கொளுத்து திரிய.
எவனெவனோ கொளுத்து திரிய.
எவனெவனோ கொள்ளை அடிக்க.
எவனெவனோ கொள்ளை அடிக்க.
இனியும் எங்கள் ஆற்றை.
இனியும் எங்கள் ஆற்றை.
அழிப்பதற்கு விட மாட்டோம்.
அழிப்பதற்கு விட மாட்டோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நொய்யல் காக்கும் போராட்டம்.
நொய்யல் காக்கும் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
நன்றி.